கவிதை அம்மா உன் அன்பாலே உருவானேன். கவிதை அம்மா உன் அன்பாலே உருவானேன். பாலூட்டும் தாய் போலே பாசத்தை இறைத்திட பாரினிலே யாருண்டு. நொந்து போய் வந்தாலும் அம்மா உன் அன்பாலே அருமருந்தாய் ஆற்றிடுவாய். பாசத்தின் முதலிடம் நீ, பந்தத்தின் புகலிடம் நீ. அம்மா உன் மடி மீது தலை வைத்துச் சாய்ந்தாலே வேதனைகள் தொலைந்துவிடும். தவழ்ந்தாலும் வளர்ந்தாலும் தாழ்ந்தாலும் உயர்ந்தாலும் என் பிள்ளை என்றிடுவாய். உதிரத்தை பாலாக்கி உணர்வுகளை தாயாக்கி வாழும் வரை காத்திடுவாய். வானம் போல் உயர்ந்திடுவாய். ஆயிரம் உறவுகள் அலை போல வந்தாலும் அம்மா உன் உறவாலே தலைமுறைகள் தழைத்தோங்கும், சரித்திரங்கள் நிலைத்தோங்கும். அம்மா உன் அன்பாலே கருவானேன், உன் உயிராலே உருவானேன். அம்மா உன் அன்பாலே உருவானேன், உன் உயிராலே கருவானேன். பாலூட்டும் தாய் போலே பாசத்தை இறைத்திட பாரினிலே யாருண்டு. நொந்து போய் வந்தாலும் அம்மா உன் அன்பாலே அருமருந்தாயாற்றிடுவாய். பாசத்தின் முதலிடம் நீ, பந்தத்தின் புகலிடம் நீ. அம்மா உன் மடி மீது தலை வைத்து சாய்ந்தாலே வேதனைகள் தொலைந்துவிடும். தவழ்ந்தாலும் வளர்ந்தாலும் தாழ்ந்தாலும் உயர்ந்தாலும் என் பிள்ளை என்றிடுவாய். உதிரத்தை பாலாக்கி உணர்வுகளை தாயாக்கி வாழும் வரை காத்திடுவாய். வானம் போல் உயர்ந்திடுவாய். ஆயிரம் உறவுகள் அலை போல வந்தாலும் அம்மா உன் உறவாலே தலைமுறைகள் தழைத்தோங்கும், சரித்திரங்கள் நிலைத்தோங்கும். அம்மா உன் அன்பாலே கருவானேன், உன் உயிராலே உருவானேன். அம்மா உன் அன்பாலே கருவானேன், உன் உயிராலே உருவானேன். நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்யலாம்.
Yo, on me demande de jouer du piano, mais je sais pas en jouer.
முடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
J'ai attendu ce moment toute ma vie.
நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன்.
L'écharpe.